அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசிபலன் 25 ஆகஸ்ட் 2024 முதல் 31 ஆகஸ்ட் 2024 வரையிலான பலன்கள். மேச ராசிக்காரர்களே, இந்த வாரம் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அலட்சியமாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். தொழில் வியாபாரம் தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்பட வேண்டாம். வேலை செய்பவர்கள் வேலையை மாற்ற விரும்பினால் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனையை பெற வேண்டும். வணிகர்கள் பெரிய முதலீடுகளை செய்ய திட்டமிட்டால் அதை தவிர்க்க வேண்டும். வீட்டில் சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். பண விஷயத்தில் இந்த வாரம் செலவுகள் அதிகமாக இருக்கும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களே, இந்த வாரம் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் கவனக்குறைவால் வீட்டின் சூழ்நிலை மோசமாகும். தந்தையின் உடல்நிலை குறித்து கவலையுடன் இருப்பீர்கள். நிதி முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். அனைத்து கடன்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். வேலை செய்பவர்களுக்கு இந்த வாரம் மிகவும் பிஸியாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஒரு புதிய தொழிலை தொடங்க விரும்பினால் உங்களுக்கு நல்ல சலுகை கிடைக்கும். மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களே, இந்த வாரம் பண விஷயத்தில் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். வருமானத்தை அதிகரிக்க முயற்சிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நல்ல செய்தியை பெறலாம். வேலை செய்பவர்களுக்கு இந்த வாரம் சவாலாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடனான ஒருங்கிணைப்பும் மோசமடையக்கூடும். உங்கள் பேச்சு மற்றும் நடத்தையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தொழிலதிபர்கள் பணி நிமித்தமாக பயணம் மேற்கொள்ள நேரிடும். உறவுகளை பொறுத்தவரை இந்த வாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். பாதகமான சூழ்நிலைகளில் உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களே, இந்த வாரம் பணிபுரிபவர்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். கடந்த காலத்தில் செய்த கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் முன்னேற்றத்திற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. நிதி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எந்தொரு நிதி பரிவர்த்தனையையும் செய்யாமல் தவிர்க்கவும். இல்லையெனில் அது நஷ்டத்தை விளைவிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். விரும்பிய வாழ்க்கை துணையை நீங்கள் பெறலாம். உடல்நலம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் திறமைக்கேற்ப மட்டுமே வேலை செய்ய வேண்டும். உங்கள் மீது அதிக வேலை அழுத்தத்தை ஏற்படுத்தாதீர்கள். இல்லையெனில் அது உங்கள் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். இது உங்கள் செயல்திறனையும் குறைக்கும். இந்த வாரம் உங்கள் வேலையில் இருந்து ஓய்வு எடுக்க வேண்டும். நிதி நிலை நன்றாக இருக்கும். இந்த வாரத்தில் சில முக்கியமான நிதி முடிவுகளை எடுக்கலாம். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். காதலிப்பவர்கள் அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும்.
பொறுமையாக சூழ்நிலைகளை கையாள வேண்டும். கன்னி ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் இது உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களின் சில முக்கியமான பணிகள் முழுமையடையாமல் இருக்க வாய்ப்புள்ளது. உடல்நிலை திடீரென மோசமடையக்கூடும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த வாரம் நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும். செலவுகள் குறையும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். வேலையில் அதிக மன அழுத்தத்தை தவிர்க்கவும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் திறன்களில் நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். வேலை இல்லாமல் வேலை தேடுபவர்கள் மனம் தளராமல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு இந்த வாரம் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். கல்வி தொடர்பான எந்த முயற்சியும் வெற்றியடையும். நீங்கள் வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற விரும்பினால் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் அதிக விழிப்புடன் இருக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த வாரம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் சரியான முடிவுகளால் நல்ல பலன்களை பெறுவீர்கள். பங்குச் சந்தையில் பணிபுரிபவர்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறுவார்கள். வேலை செய்பவர்களுக்கு இந்த வாரம் மிகவும் சாதகமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். பண விஷயத்தில் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. திடீர் செலவுகள் அதிகரிப்பதால் பல பிரச்சனைகளை சாதிக்க நேரிடும். எதிர்காலத்தில் நிதி நெருக்கடியை தவிர்க்க உங்கள் அதிகரித்து வரும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த வாரம் வேலை தொடர்பான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, முன்னேற்றத்திற்கான பாதைகள் திறக்கப்படும். படித்து முடித்து வேலை தேடும் மாணவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கலாம். இந்த வாரம் பண விஷயத்தில் கவலையான பலன்களை தரும். உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும். ஆனால் பழைய கடனை திருப்பிச் செலுத்துவதற்கான அழுத்தம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உறவுகள் மேம்படும். நீங்கள் காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் உங்கள் வழியில் ஏதேனும் தடைகள் இருந்தால் அப்பிரச்சனைகள் தீர்க்கப்படும். மகர ராசிக்காரர்களே, இந்த வாரம் நீங்கள் நேர்மறையாக இருப்பீர்கள். வீடாக இருந்தாலும் சரி, பணியிடமாக இருந்தாலும் சரி, உங்கள் முடிவுகளை மிகவும் சிந்தனையுடன் எடுப்பீர்கள். வீட்டிலுள்ள பெரியவர்களின் வழிகாட்டுதலை பெற்று உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். பணம் தொடர்பான கவலைகள் நீங்கும். சிக்கிய பணம் மீட்கப்படலாம். பணியிடத்தில் சவால்கள் இருக்கும். ஆனால் எல்லா சிரமங்களையும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சம்பந்தமான சில நல்ல செய்திகள் கிடைக்கும்.
தொழிலதிபர்களும் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவார்கள். மாணவர்கள் தங்களின் நேரத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். கும்பம். கும்பராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் இனிமையாக இருக்கும். உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆதரவும் அன்பும் பாதகமான சூழ்நிலைகளிலும் உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். குறிப்பாக நீங்கள் பெற்றோரின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிலுவையில் உள்ள பணிகளை விரைவில் முடிக்க முயற்சிக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் மீதான பணி அழுத்தம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு இந்த வாரம் மிகவும் பிஸியாக இருக்கும். வார இறுதியில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நிதிநிலை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். சிறிய முதலீடுகளையும் செய்ய திட்டமிடலாம். மீனம். மீன ராசிக்காரர்களே, இந்த வாரம் தொழிலதிபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். பணிபுரிபவர்கள் கடின உழைப்புக்கான பலனை பெறுவார்கள். வெளிநாடு செல்லும் உங்களின் கனவு நனவாகும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய வருமானம் கிடைக்கும். நீங்கள் புதிய சொத்து, வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்க திட்டமிட்டிருந்தால் இந்த நேரம் சரியானது. வாழ்க்கை துணையின் உடல்நிலை மோசமடையலாம். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தினசரி வழக்கத்தில் உடற்பயிற்சியை சேர்த்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.